ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப சர்வ வசியம் ஒரு மை ஒன்று தரதாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து யார் செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியாது. இது கண்டிப்பாக வந்து வசியங்கள் அப்படின்னா வ ஏழு எட்டு வருஷங்களுக்கும் வந்து ஆகும். தெய்வ வசியம், ம மனிதன் வசியங்கள், தனம், தொழில் எல்லா விஷயத்துக்கும் வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். இது வந்து எல்லாம் பயன்படுத்திருக்கோம். இந்த வசிய மை வந்து இன்றைக்கி கொடுக்கலான்னு சொல்கிறேன். பொருளுங்கள் வந்து சொல்கிறேன். அதை எப்படி வந்து இது செய்யணுன்ற விஷயத்த வந்து நான் சொல்லிடுறேன். செய்கிறத விட அதுக்கு தகுந்த பொருளுங்கள் வந்து என்னென்னன்றது சொல்லும்போது அதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பொருளுங்கள் கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் தயார் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே. அது சர்வஜன அவசியம்ன்றது நீங்கள் போட்டுக்கோங்க. பொருளுங்கள் வந்து எல்லாமே வந்து எழுபது கிராம் தான். சரியா? பொருளுங்கள் வந்து சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. வங்கம், சாரி, அது ரெண்டு நாளாக வந்து பாஷான இது இது டீட்டெயில் கொடுத்ததுனால அது இது போயிட்டு சாரி. வசம்பு எழுபது கிராம், கருப்பு மஞ்சள் எழுபது கிராம், கிராம்பு எழுபது கிராம், மஞ்சள் எழுபது கிராம், கொம்பு மஞ்சள் எழுபது கிராம், மர மஞ்சள் எழுபது கிராம், கஸ்தூரி மஞ்சள் எழுபது கிராம், சந்தனம் கட்டை எழுபது கிராம், அகிலம் எழுபது கிராம், தேவ தேவதார் எழுபது கிராம், அகிலக்கட்டை எழுபது கிராம். பொருளுங்க வந்து இன்னும் இருக்குது சொல்கிறேன். இது எல்லாமே வந்து எழுபது எழுபது கிராம் தான். இதை வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு எல்லா பொருளுங்களும் வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கணும். வச்சு காய வச்சு எடுத்து ஒன்று ரெண்டாக அடித்து ஒரு மண் பானை ஒன்று எடுத்துக்கோங்க. மண் பானையில் வந்து என்ன பண்ணுற, முதல்ல இந்த பா பானையில் வந்து இந்த பொருளுங்கெல்லாம் ஒன்று ரெண்டாக அடித்து போடுறீங்க. பொடியெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒன்று ரெண்டாக வந்து அடித்து அது பானைக்குள்ளார வந்து போட்டுடுறீங்க. போட்டு மேலே வந்து மூடி வைக்கிற மாதிரி வந்து மூடி வச்சிடுறீங்க.
இதை வந்து நல்லா எரிக்கணும். அதாவது நல்லா தீயாக வந்து நல்லா தீ வந்து நல்லா ஜோராகவே வந்து எரிக்கலாம். எரி எரிக்கிறது வந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் இதை எரிக்கணும். சரிங்களா? இது நல்லா உள்ளறிய வந்து கருப்பாக ஆகும், நல்லா வெந்து கருப்பாகும் இந்த பொருளுங்க. அது வந்து நல்லா தீ விட்டு நீங்கள் நல்லாவே எரிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ்வு கேஸு அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தால் விளக்காகாது. கேஸு கூட வந்து நல்லா வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நல்லா கறியாகணும், உள்ளார நல்லா கறியாகணும். அது வந்து நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் எரிக்கணும்னா அடுப்பே வந்து பெட்டர் தான். அது உங்களோட சௌரியம்தான், எரிச்சுக்கிறீங்க. அது வந்து நல்லா கரியணும். சரியா? அது கரிஞ்சதும் நல்லா குளிர ஆற விடணும். ஆற விட்டு அதை எல்லாமே வந்து சுரண்டி எடுத்து கழுவத்தில் வந்து போட்டு நல்லா நசுங்கி நல்லா பொடியாக்கி வைக்கணும். அந்த பொ பொடியை நல்லா நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது வந்து அதுவும் வந்து எரிக்கிறது தான். அதனால் வந்து நீங்கள் நல்லா அரைச்சி எடுக்கிறது பெட்டரு. இப்போ அந்த க கறியெல்லாம் வந்து எடுத்துட்டு பானையில் நல்லா வந்து பொடியாக்கி வச்சிட்டிங்க. அப்போது அந்த பொடியில் வந்து வாழைப்பழத்தால் வந்து எடுக்கிற தேனாக இருக்கணும். வாழைப்பழத்தில் அந்த தேன் வந்து எடுக்கணும். வாழைப்பழ தேன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தெரியலன்னா கேட்டு நீங்கள் செய்யுங்க. சரியா? அந்த வாழைப்பழச்சாறு அந்த தேனை விட்டு நீங்கள் நல்லா அரைக்கணும். நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நல்லா வெ வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கணும். வெள்ளை துணி, கறை இல்லாத துணியை வந்து வெள்ளை துணி வந்து எடுத்துக்கிட்டு இந்த நீங்கள் அரைச்சிருக்கீங்க இல்லையா அந்த மை, அதை எடுத்து நல்லா பூசி விடணும். பூசி விட்டு நல்லா அது வந்து மையெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை பூராமே வந்து அந்த துணியில் பூசி விடணும். விட்டு வந்து நீங்கள் காய விடலாம். அதுக்கு அடுத்து தேவையான பொருள். சரிங்களா? இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிறீங்க. துணியெல்லாம் வந்து பூசி காய விட்றீங்க. அடுத்து தேவையான பொருளை சொல்கிறேன். வெள்ளருக்கு வேறு, என்னது வெள்ளருக்கு வேறு எழுபது கிராமு, வெத்தலை எழுபது கிராமு, கொட்டை பாக்கு அது சுத்தி பண்ணி தான் எடுக்கணும். கொட்டை பாக்கு எழுபது கிராமு, மருதாணி இலை அது எழுபது கிராமு, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலை எழுபது கிராம், சரிங்களா? ஆலமரத்தோட பிஞ்சு, ஆலமரத்தோட பிஞ்சு எழுபது கிராம். இது எல்லாத்தையும் வந்து இடிக்கிறீங்க. எல்லாம் இடிச்சிட்டு இப்போது அடுத்து வந்து சொன்ன நாலு அஞ்சு ஐட்டமும் வந்து நீங்கள் அதை நல்லா இடிச்சிட்டு திரியாக வந்து திரிக்கிறீங்க. திரிச்சிட்டு நூல் வந்து மஞ்சள் நூலோ இல்லைன்னா வெள்ளை நூலோ, சரிங்களா? அதை வந்து நூல் க கலர் கணக்கெல்லாம் வச்சு நல்லா வந்து அது விளக்குக்கு ஏற்றுன மாதிரி திரி மாதிரி வந்து அந்த துணியை வச்சு அந்த துணிக்குள்ளார இந்த பொருளெல்லாம் போட்டு அப்படியே திரி மாதிரி வந்து திரிச்சிக்கிட்டு நூலை வந்து அப்படியே சுற்றி சுற்றி கட்டிக்கிட்டே வந்து அதை வந்து திரியாக்குறீங்க. அதை வந்து திரிச்சிட்டு அதுக்கு அடுத்து வந்து அதை அப்படியே வந்து நல்லா காய விடணும். வெயிலை வச்சு நல்லா காய விடணும். அது காயட்டும். இப்போ இன்னொன்று வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு வாய் அகலமாக இருக்க பானை வந்து சின்னதாக ஒன்று எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து அதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும், சோத்து கத்தாழை இருக்கோ அதில் அந்த பானைக்குள்ளார வந்து அந்த சோத்து கத்தாழை விட்டு விட்டு நல்லா வந்து உள்ளார உள் பக்கமாக வந்து பூசி பூசி விடணும். கழுவியெல்லாம் கழுவெல்லாம் வேண்டாம். அதை கத்தாழை சாறு வந்து விட்டு நல்லா பானை முழு ஃபுல்லாகவே வந்து பரவுற மாதிரி அந்த சோத்து கத்தாழையோட சாறை நல்லா வந்து சுற்றி சுற்றி வந்து நல்லா பரவுத்தி அப்படியே வெயிலை வச்சு மறுபடி காஞ்சதும் மறுபடி பூசி மறுபடி கா காய விட்டு அதை காஞ்சதும் மறுபடியும் வந்து பூசி இந்த மாதிரி வந்து ஒரு ஏழு தடவை வந்து நீங்கள் பண்ணிக்கிறீங்க. பண்ணி அது ஒரு பக்கம் காயட்டும். இன்னொன்று அகல், மண் அகல் பெருசாக வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த பெருசாக மண் அகல் வந்து அது அதுக்குள்ளார வந்து இந்த திரி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த திரியை எடுத்து அந்த மண் அகலை வந்து வச்சு எரிக்கிற மாதிரி, அதாவது தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கணும். அதுக்குள்ளார வச்சுட்டு நெய் ப காரம் பசு நெய் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா காரம் பசு நெய் வாங்க முடியலைன்னா நான் சாதாரணமான நாட்டு பசு நெய்யே வந்து இருந்தால் போதுமானது. அது வந்து ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வந்து ஊற விட்டுடுங்க. ஊற விட்டு அடுத்து வந்து இந்த நீங்கள் சோத்து கத்தாழை பூசி வந்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பானை, அந்த பானையை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் இப்போது நாம் வந்துட்டு கிழக்கு பார்த்த மாதிரி நாம் உக்காரணும். தீபம் வைக்கிறது வந்து வடக்கு பார்த்த மாதிரி தீபத்தை வந்து வைக்கணும், சரியா? உக்காந்துக்கிட்டு அந்த அந்த பானைக்கு வந்து மூணு கல் சைடில் வந்து மூணு கல் மூணு பக்கமும் வச்சுட்டு அந்த மூணு கல் ப கல்லுக்கு மேலே வந்து பானையை வந்து கமுத்தி வச்சு அதுக்கு கீழே வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு மந்திரத்தை வந்து சொல்லணும். சரியா? அந்த வளர்பிறை டைமில் தான் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை வந்து ச நீங்கள் இது கிழக்கு பார்த்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு மந்திரத்தை வந்து சொல்லலாம். என்ன மந்திரம்? ஓம் மந்திரம் சொல்லி எழுதிக்கோங்க. ஓம் ரிங் சர்வ வசிய சர்வ காரியம் வசி வசி மம அப்படின்னா நமக்கு அப்படின்றது. இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஓம் ரிங் சர்வ காரிய வசி வசி மம. சரியா? இது மட்டும் வந்து நீங்கள் எத்தனை உரு வேணாலும் எவ்வளோ வேணாலும் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லி அந்த விளக்கு எரிஞ்சு முடிகிற வரைக்கும் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். உச்சரிச்சாச்சுன்னா இதை வந்து எல்லாத்தையும் வந்து அந்த பானையில் இருக்கிறத மையெல்லாம் வந்து எடுத்து உழைச்சி போட்டு மறுபடியும் வந்து தேனையில் அந்த நெய்யை விட்டு வந்து நல்லா குழப்பியோ இல்லைன்னா அரைச்சியோ மந்திரம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் அரைச்சி வந்து சிம்மில் போட்டு அதுக்கு வ வந்து செய்து சிலை மண் மாதிரி வந்து செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் வச்சு அப்படியே கூட வந்து பயன்படுத்தலாம். ஆக கொஞ்சம் லேட்டாகும் வேலை செய்ய. இதுவே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு மயானத்தில் இப்போனா எரிக்கிற இடத்துலையோ இல்லை மன மயானத்துலேயோ வந்து குழி குழி வச்சுருப்பாங்களே அந்த இடத்துலையோ வந்து பணம் புதைச்ச இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நாற்பத்தி எட்டு நாள் புதைக்க புதைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த நாற்பத்தெட்டு நாளில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த மந்திரங்கள் சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணும் யூஸ் பண்ணும்போது ரொம்ப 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 நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து வேலை செய்யும். இது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.